ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படிலாம் நடந்தால் செடி வைக்கிற ஆசையே போயிடும் போலங்க. ஒரு வருஷம் கழித்து திராட்சை கொடியில் பிஞ்சு பிடிச்சிருந்தது. அது எப்படி பழுத்தது எலிக்கு தெரியும் தெரியல. ரெண்டு பழத்தை காலி பண்ணிருச்சு. ஒன்று சாப்பிட்டு பார்த்துருந்தா சரியான புளிப்பு. அடுத்த கொத்தையாச்சும் எப்படியாவது காப்பாற்றணும்னு இருக்கேன். அதே மாதிரி தான் இந்த செரி டொமேட்டோ கொத்தாக பறிக்கணும்னு ஆசைப்பட்டு விட்டு வச்சுருந்தேன். இந்த எலிக்கு எப்படி தான் ஒரு பழம் பழுத்தது தெரியும் தெரியல, வந்து கடித்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த பீர்க்கங்காய் பிஞ்சு வந்து அஞ்சரை மணிக்கு பாலினேஷன் பண்ணி விட்டுட்டு போயிருந்தேன். எட்டரை மணிக்கு எதுக்கோ மாடிக்கு போயிருந்தேன். கதனையாக கடித்து துப்பி வச்சுருக்கு. மனசே ஆற மாட்டேங்குதுங்க. கத்திரிக்காய் அவ்வளோ கத்திரிக்காய் இந்த ஸ்டேஜ்லேயே கடித்து காலி பண்ணிட்டாங்க. மாடி தோட்டத்தில் தான் எலி அந்த அட்டூழியம் பண்ணுதுன்னு பார்த்தா காம்பவுண்டுக்கு பின்னாடி ஒரு பப்பாளி மரம் வளர்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து கொத்து கொத்தாக காய் இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அப்போவே சொன்னாங்க, காயை பறித்து வை பழுத்துரும் அப்படின்னாங்க. நான் தான் அதிலேயே பழுத்து பறிக்கலான்னு, யாருன்னே தெரியல, பிஞ்சு முதல் கொண்டு பறித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கடைசியில் கை கெட்டினது வாய் கெட்டலைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Happy gardening.